Arasiyal today.
காலம் கனிந்து வந்து கொண்டிருக்கிறது. அதுதான் இன்றைக்கு நாணய வெளியீடு. காலம் கனிந்து வந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் இன்றைக்கு உச்சபட்ச குழப்பம். ஆகவே இன்றைக்கு சீனியர் ஜூனியர் சண்டை திமுகவிலே தொடங்கிவிட்டது. இது பிள்ளையார் சுழி. இன்றைக்கு நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலே சத்தமில்லாமல் ஒரு நெருப்பை பற்ற வைத்திருக்கிறார். சீனியர் ஜூனியர் என்கிற அந்த பகை உணர்ச்சியை. ஆகவே நகைச்சுவையை பகைச்சுவையாக மாற்ற வேண்டாம் என்று நீங்கள் அடுக்கு மொழியிலே பேசினாலும் பற்ற வைத்த நெருப்பு இன்றைக்கு எரிமலையாக புகைந்து கொண்டிருக்கிறது. எப்போது வெடிக்குமோ என்று இன்றைக்கு தமிழ்நாடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற வேளையிலே அதை அணைக்க முயற்சி செய்திருக்கிறார்கள். வைரமுத்து இந்த மண்ணின் மைந்தர், அவரும் முயற்சி செய்திருக்கிறார், முதல்வரும் முயற்சி செய்திருக்கிறார், சம்பந்தப்பட்ட இருவர்களும் முயற்சி செய்திருக்கிறார்கள். ஆனால் காட்டுத்தீயை அவ்வளவு எளிதாக பற்ற வைத்த காட்டுத்தீயை அவ்வளவு எளிதாக அணைத்து விட முடியாது என்பதற்காக அது பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுடைய மனதிலே அனலாக கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கிறது. அது எப்போது வெடிக்குமோ ஆண்டவனுக்குத்தான் தெரியும் என்பதை சொல்லி காலம் நமக்காக காத்திருக்கிறது. காலம் கனிந்து வந்து கொண்டிருக்கிறது. புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தான் இந்த தமிழ்நாட்டை ஆள பிறந்தவர் என்று இப்போது கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய நம்முடைய தலைவராக எல்லோராலும் மதிக்கப்படக்கூடிய இன்றைக்கு நாம் தமிழருடைய நிறுவன தலைவராக இருக்கிற நம்முடைய தென்பாண்டி சிங்கம் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார் சீமான் அவர்கள், இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய மதிநுட்பம் உள்ள ஒரு தலைவர் என்று சொன்னால் அது புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் என்று இன்றைக்கு தோழமையிலே இல்லை என்றாலும் இன்றைக்கு புரட்சி தமிழருடைய அருமை பெருமைகளையும் அவருடைய ஆற்றலையும் அவருடைய கனிவையும் அவருடைய உழைப்பையும் அவருடைய நிர்வாக திறமையும் நேரிலே பார்த்தவர்கள் இன்றைக்கு சாட்சியாக இருக்கிறார்கள். ஆக சுட்டுக் கொல்லப்படுகிற மீனவர்களை காக்க தவறிய, அந்த உரிமையை காக்க தவறிய, கச்சத்தீவு உரிமையை மீட்க தவறிய இந்த டெல்லியிலே கலந்து கொண்டு இந்த தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு ஒத்த பைசா நிதியை வாங்க யோக்கியதை இல்லாத முதலமைச்சர் அமெரிக்கா பயணம் போய் என்ன கிழிக்க போகிறார் என்று உதயகுமார் கேட்கவில்லை. இந்த தமிழ்நாட்டு மக்கள் ஏகமனதாக கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை உங்களுக்கே நான் விட்டு விடுகிறேன். அதைத்தான் இங்கே பேசுகிறது சொன்னார். கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாத டெல்லி சென்று நிதியை பெற முடியாத முதலமைச்சர் இன்னைக்கு கோட்டு சூட்டை மாட்டிக்கொண்டு அமெரிக்காவுக்கு போகிறார்.
கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவர்கள் வானம் ஏறி வைகுண்டத்திற்கு போன கதையாக, ஏற்கனவே நீங்கள் ஜப்பானுக்கு சென்றீர்கள், சிங்கப்பூருக்கு சென்றீர்கள், துபாய்க்கு சென்றீர்கள். ஆனால் எந்த நிதியும் பெற்றதாக நமக்கு தெரியவில்லை. வெற்று அறிக்கையை நீங்கள் வெளியிட்டிருக்கிறீர்கள். அதைத்தான் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் கேட்டார்கள். நீங்கள் மூன்று முறை நான்கு முறை சிங்கப்பூருக்கு போனீர்கள், ஸ்பெயினுக்கு போனீர்கள், எங்க வேண்டுமானாலும் போய்விட்டு வாருங்கள், எவ்வளவு நிதி வந்திருக்கிறது என்பதை வெள்ளை அறிக்கையாக வெளியிடுங்கள் என்று சொன்னால் அது மரபு கிடையாது. முதலீடு வந்தால் வெளியிடுகிறோம் என்று சொன்னார். அப்படியானால் நீங்கள் முதலீடு பெறவில்லையா? ஆக எதற்காக இதை சொல்லுகிறோம் என்று சொன்னால், இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில இவர் அமெரிக்காவிலே போய் நிதி வாங்குவது இரண்டாவதாக இருக்கட்டும், டெல்லியிலே போய் நிதி வாங்குவதற்கு யோகியதை இல்லை என்று உங்களை புறக்கணித்த நீங்கள் உங்கள் அப்பா நாணயத்தை வெளியிடுவதற்கு மத்திய அரசு விழா நடத்துகிறது என்று ஒரு முழு பூசணிக்காயை சோற்றிலே மறைக்கிறீர்கள். அதை எதிர்த்து கேட்டால் நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் கேட்டார்கள், நிதி தரவில்லை என்று நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்த முதலமைச்சர் அவர்களே, பாதுகாப்புத்துறை அமைச்சரை வைத்துக் கொண்டு உங்கள் அப்பாவுடைய நாணயத்தை வெளியிடுகிறீர்களே, இது நியாயமா என்று கேட்டார். அதற்கு ஒருவர் குய்யோ குய்யோ என்று கத்துகிறார், இன்னொருவர் அதை விட கத்துகிறார். அவர் சொல்லுகிறார், அனுபவத்தை பற்றி பேசுகிறார்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன்னாள் அமைச்சர். எனக்கு எத்தனை ஆண்டு அனுபவம் தெரியுமா? நான் ஐபிஎஸ் படித்திருக்கிறேன் தெரியுமா? நான் என் தந்தையாரோடு தண்ணி பாய்ச்சிருக்கிறேன் தெரியுமா? என் தந்தையாரோடு கலப்பை பிடித்திருக்கிறேன், மம்பட்டி பிடித்திருக்கிறேன், கைகளெல்லாம் காய்த்திருக்கிறது பாருங்கள் என்று அனுபவத்தை கேட்டால், பட்டுக்கோட்டைக்கு வழி கேட்டால் கொட்டைப்பாக்குக்கு வழி சொன்னதை போல உன் அனுபவம் அரசியல் என்னப்பா என்று சொன்னால், நான் ஐபிஎஸ் எவ்வளவு கஷ்டப்பட்டு படித்தேன், மற்றவங்க எல்லாம் விட்டடிச்சு படிச்சாங்க, நீங்க மட்டும் படிச்சு பாஸ் பண்ணீங்க. எல்லாரும் படிச்சுதானே ஐபிஎஸ் பாஸ் பண்ணாங்க, அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லையே. நீங்கள் படிச்சு பாஸ் செய்யலன்னு யாருமே சொல்லவே இல்லையே.
நிகழ்வுகளை பார்த்திட, படித்திட, பகிர்ந்திட அரசியல் டுடே யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணையம் வழியில் இணைந்தே இருங்கள்.